Hello friends, welcome to my channel. வாங்க நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்ஷாட்டுங்கிற ஆப்பில் எப்படி அதெல்லாம் நம்ம க்ரியேட் பண்ணலான்றதை ரொம்பவே ஈஸியான மெத்தடில் நான் சொல்லித்தரேன். அதுக்கு நீங்கள் இன்ஷாட்டுங்கிற ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அதை டச் பண்ணிவிட்டு அதில் வீடியோன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு நம்மளுக்கு என்ன ஃபோட்டோஸ் நீங்கள் வீடியோ என்ன ரெடி பண்ண போகிறீங்களா, ஷார்ட்ஸ் ரெடி பண்ண போகிறீங்களா, அதுக்காக நீங்கள் எத்தனை ஃபோட்டோஸ் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதில் உள்ள வாட்டர் மார்க்கை எப்படி ரிமூவ் பண்ணுறதுங்கிறத சொல்லித்தரேன். அதில் வந்து ஃப்ரீ ரிமூவ் இருக்குது, அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். சும்மா லைட்டாகவே டச் பண்ணால் போதும், இது போல் லோட் ஆகும். கொஞ்சம் நேரத்துலேயே அதுவே ஆட்டோமேட்டிக்காக ரிமூவ் ஆகிடும். இது போல் ரிமூவ் ஆகிட்டு நம்மளுக்கு வந்து இப்போ நீங்கள் ஒரு ஃபோட்டோ வச்சு இப்போ பர்த்டேக்கோ மேரேஜுக்கோ எதுக்கு வேணால் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு இப்போ டேரெக்டாக வீடியோ எடுத்து நீங்கள் அப் அப்லோட் பண்ணுறதுக்கும் நீங்கள் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கும் நிறையவே டிஃப்ரெண்ட் இருக்குது. நீங்கள் வந்துட்டு இப்போ தேர்ட்டி செகண்ட் வேணும், எனக்கு வந்து ஃபார்ட்டி செகண்ட் வேணும் அப்படின்னாக்கா அந்த செகண்டை டைப் பண்ணிவிட்டு அந்த டூரேஷனை வந்து எக்ஸ்ட்ரா இது போல் இழுத்து விட்டிங்கன்னா அது பாட்டுக்கும் ரைட் சைடில் அது போல் இல்லை கிளிக் பண்ணி விடுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு டியூரேஷன் வேணுமோ அது போல் வரும். இப்போ நம்ம ஷார்ட் அப்லோட் பண்ண போகிறோம்னாக்கா நைன் நைன் is to சிக்ஸ்டீன்ங்கிறதுல நீங்கள் டச் பண்ணி கொடுங்க. அப்போ தான் ஷார்ட்ஸுக்கு கரெக்டாக இருக்கும். வீடியோனா சிக்ஸ்டீன் is to nine கொடுங்க. அப்போ தான் வீடியோவுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அந்த வந்து லெங்க்த்து. அது போல் நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் கிளிக் பண்ணிட்டு நம்மளுக்கு இதுக்கு மேலே ஃபோட்டோஸ் நம்மளுக்கு வேணும் அப்படின்னா கூட நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த ஃபோட்டோ எனக்கு வந்து டபுளாக வேணும் அப்படின்னா பிப்புன்றதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ப்ளூவில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அதை டச் பண்ணிங்கன்னா ஒரு ஃபோட்டோ வந்து இன்னும் டபுள் ஆகும். இன்னும் கொஞ்சம் அதை அதை கூட நம்ம சைஸ் வந்து கம்மி பண்ணலாம். அந்த சென்டரில் இருக்க ஃபோட்டோவை நம்ம கீழே வேணாலும் வச்சுக்கலாம், மேலே தள்ளி விடலாம், எப்படி வேணாலும் டச் பண்ணி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். அதுபோல் நீங்கள் டிசைன்ஸ் கொடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன அப்படின்னாக்கா, இந்த ஃபோட்டோஸ் நீங்கள் செலக்ட் பண்ணதுக்கப்புறமா ஸ்டாருன்றதை கிளிக் பண்ணிவிட்டு அதில் நிறைய இது இருக்குது. ஸ்லோ, ஜூம், ஜம்ப்பு, இது என்ன இருக்குது, ரோலிங்கு, நிறைய இது இருக்குது ஆப்ஷனு. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குதோ அதெல்லாம் நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த வீடியோ ரெடி பண்ணுறீங்களோ அதுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி டச் பண்ணி நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு டிக் பண்ணிக்கலாம். அதை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நிறைய ஆப்ஷன் இருக்குது. இல்லை அது என்ன அப்படின்னா பாருங்கள், திரும்பியும் நம்ம பிப் கிளிக் பண்ணிவிட்டு அதை வந்துட்டு நம்ம பெருசாக்க போகிறோம் அப்படின்னா கீழே பார்த்தீங்களா ஒரு ஆரோ இருக்குது, அதை பாருங்கள் மேலே இழுத்துட்டு போகலாம். அந்த இது வந்து எனக்கு கொஞ்சம் டைமுக்கு தான் எனக்கு போதும் அப்படின்னா இது பாருங்கள் செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, எனக்கு இது ஃபுல்லுமே எனக்கு இந்த வீடியோ ஃபுல்லுக்கு தேர்ட்டி செகண்டுக்குமே எனக்கு வேணும் அப்படின்னா அது ஃபுல்லாக மேலே இழுத்து விடுங்க. அப்போ தான் அது ஃபுல்லுமே அந்த டியூரேஷன் வரைக்கும் அந்த டபுளாக உள்ள ஃபோட்டோ வரும். திரும்பி என்ன பண்ணுறீங்கன்னா டிக் பண்ணி கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா எனக்கு வந்துட்டு நான் பர்த்டேக்கு விஷ் பண்ண போகிறேன், விஷ் you happy birthday அப்படின்றதுக்கு பதிலாக நம்ம இப்போ பிளாங்காக ஒரு டாக்குமெண்ட் வந்துட்டு செலக்ட் பண்ணி வச்சுக்கிறோம். அது எப்படின்னா மெட்டீரியலுக்கு போங்க. மெட்டீரியலுக்கு போயிட்டு உங்களுக்கு என்ன இதில் பிடிச்சிருக்கோ அதை போயிட்டு கிளிக் பண்ணுங்கள். நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு உங்கள் வீடியோக்கும் ஷார்ட்ஸுக்கு எது வந்து உங்களுக்கு தேவையோ, கிறிஸ்மஸ் வருதா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஹெட்லைன் கொடுக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ கிளிக் பண்ணிக்கோங்க. நியூ இயரா அதுக்கு தகுந்த மாதிரி, தீபாவளியா அதுக்கு தகுந்த மாதிரி என்ன ஹெட்லைன் உங்களுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து டச் பண்ணி அதை வந்து அது கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆட் பண்ணிவிட்டு அந்த வீடியோவுக்கு முன்னாடி இது வந்து வர மாதிரி வச்சுக்கலாம். அதனால நீங்கள் டிக் பண்ணிவிட்டு செலக்ட் பண்ணி ஒட்டிடுங்க. அவ்வளோதான். இந்த வீடியோஸில் வந்துட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாருங்கள், அதில் வந்து நீங்கள் என்ன வேணால் டைப் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன தேவையோ டைப் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து இந்த ஷார்ட்ஸ் ரெடி பண்ணிவிட்டு அப்லோடு கொடுக்க போகிறோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு நம்ம ஃபோனில் நெட்டை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன் அப்படின்னா நெட்டை ஆஃப் பண்ணல அப்படின்னா அது கூட ஆடு வந்துகிட்டே இருக்கும். ஆடு வந்துருச்சுன்னா நீங்கள் அதை கிளிக் பண்ணி அதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு டைம் ஓடிட்டே இருக்கும். நெட்டை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னாக்கா ஈஸியாக கன்வெர்ட் ஆகிடும். அது ஹண்ட்ரடு க கன்வெர்ட் ஆகிறதுக்குள்ளேயே ரெண்டு மூணு ஆடு வந்துடும். அதுக்காக தான் நீங்கள் நெட்டை ஆஃப் பண்ணி வச்சுட்டு இது போல் கன்வெர்ட் கொடுத்துருங்க. ஃபாஸ்ட்டாக கன்வெர்ட் ஆகிடும். இந்த வீடியோ கன்வெர்ட் ஆகிட்டு நீங்கள் வந்து அப்புறமேக்கி யூடியூப்பில் போய்ட்டு அப்லோட் பண்ணிக்கலாம். நம்ம டேரெக்டாக ஒவ்வொரு வீடியோவும் எடுத்து போடுறதுக்கும் இது போல் இன்ஷாட்டில் நம்ம வந்து நம்மளோட எக்ஸ்ட்ரா கொஞ்சம் எடிட் பண்ணி போடுறதுக்கும் நிறையவே டிஃப்ரெண்ட் இருக்குது. பார்க்கவே சூப்பராக இருக்கும். நிறைய இன்னுமே இந்த இன்ஷாட்டில் வந்துட்டு நிறையா எஃபர்ட்லாம் இருக்குது. ஒன்றுன்னா நீங்கள் டச் பண்ணி பார்த்தீங்கன்னாவே நம்ம போடுறதுக்கு சூப்பராக இருக்கும். அந்தளவுக்கு இன்ஷாட் ஆப் வந்து தெரியாதவங்க என்னோடய வீடியோ பார்த்து இது போல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீட்டாக இருக்கும், வீடியோ கூட நீட்டாக இருக்கும், கிளியராக இருக்கும், பர்ஃபெக்டாகவே இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வேறு எந்த ஆப்பில் நீங்கள் எடிட் பண்ணியிருந்தாலும் இந்த ஆப்பில் ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இன்ஷாட்டை விடவே மாட்டீங்க. அந்தளவுக்கு சூப்பரான ஆப்பு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.